திமுக IT wing மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அணியினர் அந்தந்த மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இப்போ திமுக ஐடி விங்கில் பொறுப்பில் இருக்கிறவர் தான் டிஆர்பி ராஜா. திமுக IT wing என்ன பண்ணியிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமியினுடைய படத்தை வந்து சித்தரித்து ஒரு தரம் தாழ்ந்து ஒரு கார்ட்டூன் மாதிரி வெளியிட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அணியினருக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு கோபம் வந்துருச்சு. எங்கள் தலைவரை பார்த்து நீங்கள் எப்படிங்க நீங்கள் இப்படியெல்லாம் வந்து கார்ட்டூன் போட முடியும், உங்கள் அப்பா அம்மா உங்கள் தலைவரைப்பெல்லாம் இப்படியெல்லாம் வந்து போடுவீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபப்பட்டு எழ ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் தலைவரை வந்து இப்படி வந்து தரம் தாழ்ந்து சித்தரிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து செய்தியாளர் சந்திப்பு கூட நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, ஆர்பி உதயகுமார் இப்படியான ஆட்கள் எல்லாமே வந்து செய்தியாளர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தையும் மனு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணிட்டாங்க திமுக ஐடிவின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுத்துருக்காங்க. நடவடிக்கை எடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமின்னு இருக்காருன்னா அவருக்கு பிடிச்சவங்க ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்க மனசை வந்து புண்படுற மாதிரி தான் இது இருக்குது. எந்த தலைவராக இருந்தாலும் ஒரு அநாகரிகமான முறையில் வந்து சித்தரித்து ஒரு கார்ட்டூன் வந்து வெளியிடக்கூடாது. கருத்தியல் ரீதியாக நீங்கள் வந்து மோதலாம். அதிமுக திமுகன்னா அரசியல் ரீதியாக நீங்கள் விமர்சனங்கள் பண்ணலாம், அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கலாம். இருந்தாலும் திமுக ஐடி விங்கிலேருந்து இந்த மாதிரி சித்தரித்து நீங்கள் வந்து வெளியிடுறது ரொம்ப தவறு, அவங்க மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் கண்காணிப்பாளர் அலுவலகங்களாக மனு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு பெரிய ஒரு கேள்வி ஒன்று அடங்கியிருக்கு. நாடு முழுவதும் எடப்பாடி பழனிசாமி இப்படி மோசமாக சித்தரித்து நீங்கள் கார்ட்டூன் வெளியிட்டாங்கன்னு சொல்லி திமுக IT wing மீது நீங்கள் இது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலரோட மனு கொடுக்குறவங்க ஏன் வந்து கொடநாடு வழக்கு சம்பந்தமாக யாருமே வந்து ஒரு போராட்டமோ ஒரு கண்டன அறிக்கையோ வந்து வெளியிடலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதை ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, திமுக வந்து 2021 சட்டசபை தேர்தலில் ஒரு தேர்தல் அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. அதில் அவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்து 90 நாட்களுக்குள்ள கொடநாடு பங்களாவில் நடந்த கொலை கொள்ளை சம்பந்தமான ஒரு குற்றவாளிகளை இது கண்டுபிடிச்சி நீதியின் முன் நிப்பாட்டி நாங்கள் வந்து தண்டனை வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லினா ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகள் ஆச்சு. இன்னும் ஒரு 9 மாதத்தில் வந்து 2026 சட்டசபை தேர்தலே வருது. இதுவரையும் அந்த கொடநாடு பங்களாவில் கொலை கொள்ளை நடந்த குற்றவாளிகள் வந்து கண்டுபிடிக்கப்படலை, தண்டிக்கப்படலை. அந்த அந்த வழக்கு வந்து என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத தெரியலை. கேட்டால் என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து ஒவ்வொருத்தருடைய குரலையும் வந்து நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், அந்த குரல் செக்கப்புக்கு போயிருக்கு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து விசாரணை நடத்துது அப்படிங்கிறாங்க. ஆனால் குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்பட்டாங்களா?
சும்மா விசாரணை விசாரணைன்னு சொல்லி போய்கிட்டே இருக்கே தவிர குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாங்களா அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். இப்படியெல்லாம் விசாரணை வந்து தொய்வில் போயிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருந்திருக்கணும்? இன்னைக்கு போய் ஒவ்வொரு மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் போய் மனு கொடுக்குறவங்க அதே ஒவ்வொரு மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திலையும் முன்னாடி நின்று உண்மையான குற்றவாளிகளை வந்து இதுவரையிலும் திமுக அரசு கண்டுபிடிக்கலன்னு சொல்லி அந்தந்த வருவாய் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டங்களை முன்னெடுத்திருந்தா பரவாயில்ல. எடப்பாடி பழனிசாமி செய்யவே கிடையாது. அம்மா மறைவுக்கு பின்னாடி கொடநாடு பங்களாவில் கொலை கொள்ளை நடக்குது. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறார். அங்கே சிசிடிவி கேமராக்கள் அணைக்கப்படுதுங்கிறாங்க, மின்சாரம் துண்டிக்கப்படுதுங்கிறாங்க, அங்கே வந்து பாதுகாப்பில் இருந்த காவலாளிகள் வந்து கொலை செய்யப்படுறாங்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்துமே வந்து எடப்பாடி பழனிசாமி மேம்போக்க அந்த விசாரணையை நடத்தி ஏதோ ஒரு வழக்கை வந்து பதிவு பண்ணிட்டு போயிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருல, நான் தான் அதிமுக, உண்மையான அதிமுக நான் தான் அப்படின்னு சொல்கிறாருல, அம்மாவினுடைய ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொல்கிறாருல்ல, உண்மையான அம்மாவுக்கு பக்தராக இருந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அந்த 4 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினார் இல்லையா, 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினார்ல, அப்போதே வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி நீதியின் முன் நிப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். அதை செய்ய எடப்பாடி பழனிசாமி மறுத்துட்டார். ஒருவேளை வந்து கொடநாடு பங்களா வழக்கு சம்பந்தமாக எடப்பாடி பழனிசாமி மாட்டியிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாரும் மனசுலையும் எழத்தான் செய்யுது. ஏன்னா ஒரு 4 வருஷத்துல இதையெல்லாம் வந்து முடிக்க முடியாமலா போயிடும். இப்போ திமுக வந்து 4 வருஷத்துல முடிக்காமலா போயிடும். இப்போ கொடநாடு பங்களா சார்ந்த அந்த வழக்குகள் வந்து கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு மேலே நடந்துகிட்டே இருக்கு. எந்த குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட்டதா தெரியல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட அந்த திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, கொடநாடு பங்களா சார்ந்து திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் அந்தந்த வருவாய் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டங்களை வந்து முன்னெடுத்தாங்க. தமிழ்நாடு முழுவதுமே இந்த போராட்டம் வந்து நடந்தது, மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு நீண்ட அறிக்கையோ அந்த கொடநாடு பங்களா சார்ந்தோ எந்த விதமான பேச்சுமே இல்லை, எந்த விதமான செய்தியாளர் சந்திப்புமே கிடையாது. ஒரு போராட்டம் நடத்தியிருந்தா இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக தொண்டர்கள் வந்து ஏற்றுக்கிருப்பாங்க. ஏன் வந்து போராட்டம் வந்து இதுவரையிலும் நடத்தலை? சரி, அதை விடுங்க. இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர்லாம் நடக்கும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடநாடு பங்களா சம்பந்தமாக பேசும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எந்திரிச்சு போயிடுறாரு. அப்போ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, எது எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம மட்டும் தப்பிச்சா போதுங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இன்னைக்கு IT wing மீது நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட போறவங்க ஏன் தமிழ்நாடு முழுவதும் கொடநாடு சம்பந்தமா நீங்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுது இல்லையா? இந்த கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்ல போறாரு? அவர் எதுக்கும் பதில் சொல்ல மாட்டாரு. அவர் வந்து எப்படின்னா, நம்ம வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறோம், நீங்கள் அங்கே இங்கே ஒரு மனுக்களை கொடுங்க, அப்போ தான் என் பேர் வந்து வெளியில் தெரியும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து பொதுச் செயலாளருங்கிற பதவியை வச்சுக்கிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கார். இன்றைக்கி வந்து எல்லா மாவட்டங்களையும் வந்து நீங்கள் வந்து மனுக்களை கொடுத்துட்டா உடனே வந்து காவல்துறை விசாரித்து நடவடிக்கை எடுத்துருமா? இன்றைக்கி காவல்துறையே திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்றைக்கி திமுகவுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் காவல்துறையே இருக்குது. எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? டிஆர்பி ராஜா மீது நடவடிக்கை எடுப்பாங்களா? நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அப்போ என்னென்னா, நம்மளும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நாங்களும் எதிர்கட்சி தான் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக இவங்க கொண்டு போய் ஒரு மனுவை கொடுத்துருக்காங்க. இந்த மனு கொடுத்ததுனால எதுவுமே ஆக போகிறது கிடையாது, எந்த விசாரணையும் நடத்த போகிறது கிடையாது. காவல்துறை அப்படியே தூக்கி ஒரு மூலையில் போட்டுட்டு நாங்கள் விசாரணை நடத்துகிறோம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருப்பாங்க. இதுதான் அங்கே வந்து நடந்திருக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்கட்சியாக செயல்படுறாரா அப்படின்னா அதுவுமே கிடையாது. திமுகவை எதிர்க்கிற மாதிரி தான் எதிர்க்கிறாரு. ஏன்னா மக்களுக்கு வெளியில் தெரியணும் இல்லையா, ஓ எடப்பாடி பழனிசாமி திமுகவை எதிர்க்காருப்பா அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக திமுகவை எதிர்க்கிறது மாதிரி பிரஸ் மீட் வந்து கொடுக்குறாரே தவிர முழுமையாக அவரால் திமுகவை எதிர்க்க முடியல. அதிமுக ஆட்சி காலத்தில் நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம், திமுக ஆட்சி காலத்தில் இதெல்லாம் வந்து செய்யலை, இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்கட்சியாக வந்து ஒரு ஆளுங்கட்சியை வந்து நீங்கள் வந்து நிர்பந்திச்சுக்கிட்டே இருக்கணும், ஒரு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருந்து ஒரு எதிர்கட்சியாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பரவாயில்லை. உங்களுக்கு தேவைப்படும் போது மட்டும் எதிர்கட்சியாக செயல்படுறீங்க, தேவையில்லாத போது கம்முன்னு அடங்கிடுறீங்க. ஏன்னா அவருடைய ஆளுமை அந்த அளவுக்கு தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றுன்னா நீங்கள் வந்து பொங்கி எழுகிற இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் ஏன் கொடநாடு பங்களா சம்பந்தமாக கொலை கொள்ளை நடந்திருக்குது, அம்மா வாழ்ந்த இடம் அதிமுக தொண்டர்களின் கோவிலாக இருந்த அந்த இடத்துல கொலை கொள்ளை நடந்திருக்குது, அந்த உண்மையான குற்றவாளிகளை நாங்கள் கண்டுபிடிப்போம்னு சொல்லி திமுக வாக்குறுதி கொடுத்துருக்கு. அந்த வாக்குறுதியை 4 ஆண்டுகள் ஆகியும் இதுவரையிலும் வந்து நிறைவேற்றலை. ஏன் நிறைவேற்றலைன்னு சொல்லி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் உண்மையான அதிமுகவினர் மக்கள் வந்து உங்களை ஏற்றிருப்பாங்க. போலி வேஷம் போட்டு மக்களை எடப்பாடி பழனிசாமி ஏமாத்துறாருங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. நன்றி, வணக்கம்.